மேகதாது விவகாரத்தில் நம்முடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ளதாகவும், இதில் அக்கறை செலுத்தாமல் திமுக அரசு மௌனம் காப்பது ஏன் என்றும் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக வீடியோவில் பேசியுள்ள அவர், விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள இந்த கவலையை போக்க முதலமைச்சர் முன் வருவாரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எஸ்ஐஆர் இன்றைக்கு சிறப்பு இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை முன்வைத்து தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். ஆனால் விவசாயத்தை வைத்து மல்லு கட்டி இன்றைக்கு நாம் நேரத்தை செலவிட வேண்டுமா என்கிற சிந்தனை முதல்வருக்கு ஏற்பட்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம் நமக்கு எழுகிறது. எஸ்ஐஆரை வைத்து மல்லு கட்டி நேரத்தை விரயமாக்குகின்ற தமிழக முதல்வர் அவர்கள் நம்முடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகின்ற மேகதாது விவகாரத்தில் அக்கறை செலுத்துவதற்கு அவருக்கு அவசியம் ஏற்படவில்லையோ, நேரம் கிடைக்கவில்லையோ, ஏன் தொடர்ந்து கள்ள மௌனம் மேகதாது விஷயத்திலே கடைபிடிக்கிறது இந்த ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு என்பது மிகப்பெரிய அளவிலே நமக்கு சந்தேகத்தையும் மிகப்பெரிய அளவிலே கவலையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த கவலையை இன்றைக்கு அவர் விளக்க முன் வருவாரா? இந்த விவசாயிகளுடைய கவலையை துடை தெரிவதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பது இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது.